அச்சச்சோ, விடிஞ்சிருச்சா? டே அண்ணா, எழுந்துடுறா அண்ணா. எங்க இந்த அண்ணன் காலகாலத்துல சொல்லாம போயிட்டான்? எனக்கு தனியா இருக்கிறது பிடிக்காதுன்னு உனக்கே தெரியும்ல. என்ன ஒரு அற்புதமான நாள், எனக்கு அவன் தேவையில்லை. இப்ப என்ன பண்றது? ஏய் சிண்டு, ஏய் சிண்டு, இங்க பாரு, இங்க பாரு.
டப்ளு, நீங்க தனியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் சும்மா ஜாலியா அப்படியே சுத்திட்டு இருக்கேன். வா வா, நம்ம கண்ணாமூச்சி ஆடலாம் வா.
வாய்ப்பே இல்ல, உன்னால உன் அண்ணன் உதவி இல்லாம என்ன கண்டே பிடிக்க முடியாது. அப்புறம் பார்க்கலாம்.
சரி ஓகே.
ஒரு வழியா இந்த வழியை தோண்டி முடிச்சாச்சே.
ஹேய் டூகு.
டப்ளு,
ஹேய், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நானும் உன் கூட இந்த விளையாட்டை விளையாடவோ?
விளையாட்டா? நான் ஒன்றும் விளையாடலப்பா, என்னுடைய வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கண்ணு தெரியலையா? எனக்கு போயிட்டு வரதுக்கு வழி உண்டாக்கியிருக்கேன்.
சாரி, எனக்கு தெரியாது.
இப்போ எனக்கு தூங்குறதுக்கான நேரம், போயிட்டு வரேன். பாய் பாய்.
சரி ஓகேடா.
ஓ, இன்னும் வேகமா வா பாபு.
முயற்சி பண்றேன் மகாராஜா. நான் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாமா மகாராஜா?
நீ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா படுத்து தூங்கிட்ட. என்னுடைய நாட்டு குடிமக்கள்லாம் நான் ஊர்வலம் வர்றதை பாக்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
அடடா, இவங்க ரெண்டு பேருமா? இவங்க ரெண்டு பேரும் என் கூட கண்டிப்பா விளையாடுவாங்க. ஏ நண்பா, வாங்கடா, வாங்க வாங்க. உங்களை பார்த்ததுல எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்க எப்படி இருக்கீங்க? இதோ நான் வந்துட்டேன்.
டப்ளூ சொல்றத கேளு, நில்லு, வேகமா வராத வராத.
நீ இந்த காட்டு ராஜா மேல மோதி நீ பெரிய தப்பு பண்ணிட்ட.
சரியா சொன்னீங்க மகாராஜா, பெரிய தப்பு பண்ணிட்டான்.
எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு. நீங்க இப்படி பேசுறத பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா வருது.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நான் வர்ற வண்டிக்கு முன்னாடி வந்து விழுந்திருப்ப. பாபு,
இல்ல இல்ல இல்ல, என்னை விட்டு போகாதீங்க, நானும் வரேன், என்னை சேர்த்துக்கோங்க.
என் கூட விளையாடுறதுக்கெல்லாம் உனக்கு தகுதியே இல்லை. இன்னொரு முறை என் முகத்திலேயே முழிக்காத.
உண்மையை சொல்லணும்னா எனக்கு விளையாடுறதுக்கு வேற யாரும் தேவையில்லை, புரிஞ்சுதா? டே அண்ணா, அண்ணனை பயமுறுத்தினா சூப்பரா இருக்கும்.
பழம் எவ்வளவு நல்லா இருக்கு. என்னோட பழங்க. டப்ளூ, நீ எல்லா பழங்களையும் கீழே விழ வச்சுட்ட. உன்னாலதான் என் எல்லா பழங்களும் கீழே விழுந்துருச்சு. முட்டாள்.
என்ன மன்னிச்சிடுறா அண்ணா, நீ பழங்களை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டேன்டா, மன்னிச்சிடு.
டேய் தம்பி, உனக்கு அறிவே இல்லடா. உனக்கு எதை பத்தியும் ஒன்னும் தெரியல. உன் மூஞ்சை என்கிட்ட காமிக்காத. முதல்ல இங்க இருந்து ஒழுங்கா போயிடு.
யாருமே என் கூட விளையாட மாட்டேங்கிறாங்க. அட போங்க போ.
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
அம்மா, இது யாரு?
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அக்கம் பக்கத்துலயும் யாரும் இல்ல.
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
இது என்னுடைய பிரம்மையோ?
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க. யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
அடேங்கப்பா, இத பார்க்க ஒரு பொம்மை மாதிரியே இருக்கு.
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க. யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
நான் உன் கூட விளையாடுற சின்ன பொம்மையே.
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
என்ன இதை தவிர வேற எதுவுமே இது பேச மாட்டேங்குது.
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
அட, இங்க ஒரு பட்டன் இருக்கு. இதை பிரஸ் பண்ணி பார்த்தா என்ன நடக்குதுன்னு தெரியும்.
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
ஓகே,
ஹலோ ஹலோ, நீ யாரு?
இப்ப இது என்ன யாருன்னு கேக்குது. நான் தான் அன்பான டப்ளூ.
ஹலோ டப்ளூ, என்னோட பேரு ப்ரொஃபஸர் கடல்ஸ்.
என்னது ப்ரொஃபசர் கடல்ஸா? இதுதான் உன்னுடைய பேரா?
உன்னை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீதான் இந்த கரடி?
எனக்கும் சந்தோஷம்தான். ஓ, இது பிரமாதம். எனக்கு ஒரு பொம்மை கிடைச்சிருச்சு. இப்ப இது கூட நான் விளையாடலாம். சரி, இப்ப நீ முதல்ல என்ன விளையாட விரும்புற? நான் இப்ப தனியா இல்ல.
என்னோட பேரு ப்ரொஃபஸர் கடல்ஸ்.
இப்ப இவன் எங்க தான் போனான்? இந்நேரத்துக்கு அவன் வந்து சாப்பிட்டு இருக்கணுமே. டப்ளூ, நான் வரேன்டா. டப்ளூ, நீ எங்க இருக்க தம்பி? டப்ளூ, என்ன மன்னிச்சிடுறா, மன்னிச்சிடு தம்பி. டப்ளூ, ஓ உன்ன உன்ன டப்ளூ டப்ளூ டப்ளூ. இந்த ராத்திரி நேரத்துல இந்த பையன் எங்க தான் போயிருப்பான்?
அண்ணா, நீ இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையடா. நான் உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன், நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் எவ்வளவு கவலைப்பட்டேன் தெரியுமா? எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு அது தெரியுமாடா? அமைதியா வீட்டுக்கு வாடா இப்பவே. எதுக்குடா இந்த பொம்மையை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்க?
அண்ணா, அதை என்கிட்ட குடுடா.
நீ ஒண்ணு குழந்தை இல்லடா தம்பி.
அதை குடுறா, என்கிட்ட கூடாது, எனக்கு வேணும்.
ஹே, உனக்கு வெக்கமா இல்லையாடா? குழந்தைய வச்சு விளையாட வேண்டிய வயசாயுது.
என்கிட்ட குடுறா.
கொஞ்சம் இது என்னன்னு நானும் பாக்குறேன்.
அது எனக்கு வேணும்டா. அடடா, என் நண்பனை என்னை விட்டு பிரிச்சு கூட்டு போகாதீங்க. எனக்கு அவனை விட்டா வேற யாருமே தெரியாது.
இப்ப அழறத நிறுத்துறியா?
என் பொம்மை எனக்கு திரும்ப குடுறா அண்ணா.
சரி, இந்தா வச்சுக்கோ.
என் பொம்மை ரொம்ப நன்றிடா அண்ணா.
சரி சரி, இதெல்லாம் போதும்டா. சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு போலாம்.
சரிடா. டேய் அண்ணா, இங்க பாருடா, பாரு. ப்ரொஃபசர் கடல்ஸ் எவ்வளவு அழகா இருக்கான்னு பாருடா. அண்ணா திரும்பி போடுறா. ஏய் ராஞ்சு பாபு, இவர் தான் எப்போதும் நண்பன். இங்க பாருங்க. யாருமே என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. டேய் அண்ணா, டேய் அண்ணா, இந்த கட்டையை வச்சு நம்ம கிரிக்கெட் விளையாடலாமா? இந்த பால் வந்துச்சுன்னா இப்படி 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 அடிக்கணும்.
நான் விளையாட வரலடா.
சரி.
நான் இப்பதான்டா எல்லாத்தையும் கிளீன் பண்ண. அறிவு கெட்டவனே, ஒழுங்கா இங்க இருந்து போயிடு.
அண்ணா ஏன் இது ஏற்கனவே உடஞ்சு போன பானை தானே, இதுக்கு எதுக்குடா இவ்வளவு கோவப்படுற நீ?
ஹே டப்ளூ, வர வர நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் எதுவுமே பண்ணல தெரியுமா? இது உன்னோட தப்பு தான்டா. எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்க. இனிமே நான் இதை பொறுத்து போக மாட்டேன். ப்ரொஃபசர் கடல்ஸ், வா நம்ம இங்கிருந்து போயிடலாம்.
இன்னும் நீ இங்க இருந்து போகலையா? உன்னால தாண்டா நான் மறுபடியும் எல்லாத்தையும் சுத்தம் பண்ண வேண்டியதா இருக்கு.
டே அண்ணா, இதுக்காக என்கிட்ட நீ மன்னிப்பு கேப்பாடா.
இது கொஞ்சம் கூட சரியா இல்ல. சரியான சோம்பேறி பையனா இருக்கான். எப்ப பார்த்தாலும் விளையாட்டுத்தனம் தான் அவனுக்கு. இவன் எப்பதான் திருந்துவானோ?
ப்ரொஃபசர் கடல்ஸ், இப்ப நீயும் நான் மட்டும்தான் நிரந்தரமான நண்பர்கள்.
யாராவது என் கூட விளையாடுங்க.
நான் உன்னோட ஃப்ரெண்டு தானே. நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு யாரும் இல்லைன்னு எப்போதும் உனக்கு தோணாது. இங்க பாரு நண்பா, நம்ம எப்போதுமே நிரந்தரமான நண்பர்கள்.
யாராவது என் கூட விளையாடுங்க.
இப்ப புரிஞ்சது, நீ விளையாடுறதானே குறும்புக்கார பையன்.
ஹலோ குறும்புக்காரா,
இது என் பேர் இல்லைன்னு உனக்கு நல்லாவே தெரியும்.
என்னோட பேரு ப்ரொஃபசர் கடல்ஸ்.
ஹே போதுண்டா, நிறுத்து. என்ன பண்றது, என்னால உன் மேல கோவம் கூட பட முடியல. என்ன மன்னிச்சுடு.
யாராவது என் கூட விளையாடுங்க.
இப்ப மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். வா, நம்ம திரும்ப வீட்டுக்கு போயிடலாமோ?
இன்னும் நீ இங்க இருந்து போகலையா? உன்னால தாண்டா நான் வீட்டை திரும்பவும் சுத்தம் பண்ண வேண்டியதா இருக்கு.
கொஞ்சம் இரு, என்னால வீட்டுக்கு போக முடியாது. இப்ப என்ன பண்றது? நம்ம மழையில நனையாம இருக்க மறைவான இடமா தேடி நிக்கணும்.
அங்க ஒரு குகை இருக்கு. நம்ம போய் அங்க இருக்கலாம். வா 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 வா. உன்ன மாதிரி ஒரு நல்ல நண்பன் எனக்கு கிடைக்கவே மாட்டான். I love you. Good night. நல்லா தூங்கு, உருண்டு போயிடாத. நாளைக்கு காலையில நம்ம விளையாடலாம்.
இன்னைக்கு நான் மழை பெய்யுதுன்னு அப்பவே என் முதலாளி கிட்ட சொன்னேன். ஆனாலும் அவர் என்னைய இப்படி வேலை செய்ய சொல்லிட்டாரு. அவர் தான் நான் சொல்றதை என்னைக்கும் கேட்கவே மாட்டேங்கிறாரு. இது ஒரு குகையாச்சே, பிரமாதப்படா.